இறைவன் சொத்தை அபகரிக்காது இறைவன் சொத்தை அபகரித்தால் இறைவன் சொத்தை அபகரித்தால் அழிவு நிச்சயம் மறவாதே அழிவு நிச்சயம் முஸ்லிம்களை வஞ்சிக்காதே முஸ்லீம்களை வஞ்சிக்காதே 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 முஸ்லிம்களை வஞ்சிக்காதே பிரிக்க மக்களை பிரிக்காது பெயரால் மக்களை பிரிக்காது வெறுப்பு அரசியலை வேற வெறுப்பு அரசியலை வேறறுப்போம் வேறறுப்போம் வேற அறுப்போம் வெறுப்பு அரசியலை வேற அறுப்போம் வெறுப்பு அரசியலை வேறறுப்போம் காப்பாற்று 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 அமைப்பு சட்டத்தை காப்பாற்று அரசியல் அமைப்பு சட்டத்தை காப்பாற்று ஓங்கட்டும் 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 சமூக ஒற்றுமை ஓங்கட்டும் சமூக ஒற்றுமை ஓங்கட்டும் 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 சமூக ஒற்றுமை ஓங்கட்டும் சமூக ஒற்றுமை ஓங்கட்டும் வெல்லட்டும் வெல்லட்டும் സമൂഹ നല്ലിണക്കം മില്ലട്ടും സമൂഹ നല്ലിണക്കം മെല്ലും അഞ്ചമാട്ടോ അഞ്ചമാട്ടോ അഞ്ചമാട്ടോ

அடக்குமுறைக்கு பணிய மாட்டோம் அடக்குமுறைக்கு பணிய மாட்டோம் அல்லா